S E K craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய சேனலுக்கு இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய சேனலுக்கு புதுசாக வரப்போகிற சப்ஸ்கிரைபரை வருக வருகன்னு வரவேற்கிறேன். அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்தில்லாமல் பயணம் செய்வோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்மகிட்ட ஆர்டர் செஞ்ச Strap roll லஞ்ச் BASKET தான் பார்க்க போகிறோம். அதாவது ரவுண்டு நெக், சரிங்களா? இது எப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தான் அதை கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே அவங்க வந்து ரெண்டு கூட ஆர்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ரெண்டு கூடையை பார்த்துட்டு இப்போ ஆறு கூட ஆர்டர் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய கூடை நல்லா தரமாக இருக்குன்னு அங்கே போய் தான் அவங்க வந்து ஆர்டர் கேட்காங்க, சரிங்களா? நல்லா இல்லை, இவர் வந்து பேச்சுக்கு தான் சொல்கிறாரு, கூடையை வாங்கி பார்த்தா சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? இதுல இருந்து என்ன தெரியுங்கன்னா, இது ஒரு நல்ல ஒரு கைத்தொழில், சரிங்களா? அதனால தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம், இந்த கைத்தொழிலை நீங்களும் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டா உங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு கைத்தொழிலாக இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இல்லைன்னா இது மூலமாக வருமானம் பார்த்து அது ஒரு நல்ல ஒரு பயன். அதனால தான் சொல்கிறோம், இந்த கைத்தொழிலை மறுபடி மறுபடியும் கற்றுக்கோங்க, சரிங்களா? அதாவது திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டேன், இந்த கைத்தொழிலை கற்றுக்கோங்க கற்றுக்கோங்கன்னு. நம்முடைய சேனலில் ரொம்ப தெளிவாக எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய நான் பெருமைக்குன்னு சொல்ல, நிறைய நம்முடைய தங்கைகளாக இருக்கட்டும், அக்காக்களாக இருக்கட்டும், அம்மாக்களாக இருக்கட்டும், நீங்கள் ரொம்ப அருமையாக சொல்லிக் கொடுக்கீங்க. என்ன எனக்கும் இதை கற்றுக்கிடணும்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் பின்னுறதை பார்த்தா நானும் செய்யணும்னு ஆசையாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால தான் நான் இது இந்த இப்படி ஒரு கால் வரும்போதெல்லாம் நமக்கு உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதனால் நீங்களும் கற்றுக்கோங்க. பாருங்கள், ஒவ்வொரு கூடையும் எவ்வளோ என்ன கலர் கொடுத்தாலும் ஒரு நல்ல ஒரு மேட்சிங்கு. இந்த கூடையை பொறுத்தளவு நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இது ஃபஸ்ட்டு பின்னுறதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆர்வமாக இருந்தால் ஈஸியாக பின்னலாம். நல்லா கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கூடையை பின்ன பின்ன உங்களுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். இதை நீங்கள் சந்தைக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் விற்றுரும், சரிங்களா? பின்னினாலே காசு தான், அவ்வளோதான், சரிங்களா? எந்த ஒயரும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒரு எல்லா ஒயரையும் நீங்கள் வந்து விதவிதமாக கூடைகள் நீங்கள் ஆக்கலாம், சரிங்களா? அதனால தான் இந்த கூடைகளை நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் கற்றுக்கோங்க கற்றுக்கோங்க கற்றுக்கோங்க. பெண்கள், முக்கியமாக பெண்கள் கற்றுக்கோங்க. ஏன்னா பெண்கள் வேலைக்கு போகணும்னு ஒரு ஆசை இருக்குது, வீட்டின் காரணம் வீட்டின் பல்வேறு காரணங்களால் வேலைக்கு போக முடியல. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க இந்த கைத்தொழிலை கற்றுக்கோங்க. அதனால தான் நம்முடைய சேனலில் ஒரு மூணு வருஷமாக நம்ம வந்து ல வந்து இந்த கூடையை பற்றியே போட்டுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு நல்ல கைத்தொழில்னால உங்களுக்கு வந்து நான் திரும்ப திரும்பி ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் மறக்காம கற்றுக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்முடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், சரிங்களா? இது வந்து நம்மளே வீடியோஸ் இருக்கிறதுனால ஒரு ஒரு கூடையும் எடுத்து காட்ட முடிய மாட்டேங்குது. அப்படி காட்டினா பாருங்கள், இந்த மாதிரி தான் காட்ட முடியும், சரிங்களா?
ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே நான் நம்ம கையெல்லாம் தெரியும், அசிங்கமாக இருக்கும், அதனால தான் இந்த மாதிரி காட்ட மாட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல எல்லாமே நம்ம பா நல்ல ரிவிட் முதற்கொண்டு கைப்பிடி முதற்கொண்டு நல்லா ஸ்ட்ராங்காக, அடியில் புஷ்ஷு, சரிங்களா? எல்லாமே இங்கே பாருங்கள். உங்களுக்கு என்ன எவ்வளோ எப்படி சவுண்டு கொட்டு மாதிரி சவுண்டு, இதேமாதிரி அடியாக இருக்கட்டும், அவ்வளோ நல்லா இருக்கும், சரிங்களா? அதனால் ஒரு நம்முடைய சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பழகுங்க, அவ்வளோதான். சரி, எங்களால் பழகுறதுக்குலாம் நேரம் இல்லை, இந்த கூடையை வாங்கி நான் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம், சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட் சொல்லுவோம், சரிங்களா? நீங்கள் நிறைய வாங்கினா கொஞ்சம் ரேட் கம்மிப்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் நம்மகிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்க, இல்லை கூடையாக வாங்கி அவங்களும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. வாங்கி ஒயர் வாங்கி சரி இந்த கூடையை எனக்கு பழகணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் நான் மெட்டீரியலுக்கு எங்கே போவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து நம்முடைய சேனலில் வந்து அறநூறுபா, மொதல் ஐநூற்றி அறுபது ரூபா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கூடி இருக்குது, அறநூறுபா, சரிங்களா? அறநூறுபா நீங்கள் அனுப்பிவிட்டிங்கன்னா இந்த கூடைக்கு தேவையான மெட்டீரியல், அதாவது இப்போ பழகுறதுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாமே கொடுப்பேன். அதெல்லாம் ஒரு பேக்கேஜ், சரிங்களா? அந்த பேக்கேஜ் கொடுப்பேன். அதை நீங்கள் வாங்கி நல்லா நான் நம்முடைய வீடியோஸை பார்த்து பின்னி பழகிட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா திருப்பி பண்டல் பண்டலாக வாங்கிக்கோ, அதுதான் உங்களுக்கு லாபம், சரிங்களா? இப்போ பழகுறதுக்கு இந்த மாதிரி வாங்கினா உங்களுக்கு லாபம். நல்லா பழகிட்டீங்கன்னா என்கிட்ட இந்த மாதிரி வாங்கக்கூடாது, பண்டலாக வாங்கினா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்குது. இந்த கூடையில் ரெண்டு பண்டல் வாங்கினாலும் அதில் நிறைய ப்ராஃபிட் இருக்குது. அதனால் இந்த கைத்தொழிலை கற்றுக்கோங்க, நீங்களும் செஞ்சுப்பா, நீங்களும் பயன்பெறுங்கள். அது மூலமாக ஒரு வருமானத்தை வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் சீக்கிரம் கற்றுக்கோங்க. அதுதான் நம்ம ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். சரி, இன்றைக்கி இதோட இந்த இன்றைக்கி டிஸ்கிரிப்ஷனில் இந்த கூடைகள்லாம் எப்படி பண்ணுறது, ஸ்டார்டிங் பேசிக்லேருந்து எப்படி பண்ணுறது, ஒரு நாலு லிங்க் இருக்குது, நாலு வீடியோஸ். இந்த நாலு லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் நான் அனுப்புகிறேன், அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. நம்முடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் அதையும் நீங்கள் பார்த்து கேட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.